ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று வெள்ளிக்கிழமை பிரகதி கௌரி விரதம். நாளை புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை மற்றும் மகாலயத்தில் முன்னோரை வழிபட வேண்டிய முக்கியமான மகாபரணி நாள். பரணி நட்சத்திரத்தில் இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பது என்பது கயாவில் சென்று திதி கொடுத்ததற்கு சமமான புண்ணிய பலனாக சொல்லப்படுகிறது. அடுத்து நாளை சங்கடஹர சதுர்த்தி விரதம். பொதுவாக பெருமாளுக்கு சனிக்கிழமை விரதம், சங்கடஹர சதுர்த்தி விரதம், ஏகாதசி விரதம் போன்ற எந்த விரதமும் இருப்போரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நீங்கள் மகாலய தர்ப்பணம் செய்பவராக இருந்தால், இது மகாலயத்திற்கு மட்டுமல்ல வருஷ திவசம் திதியாக இருந்தாலும் இதே விதிதான். இந்த தர்ப்பண நாளில் ஏகாதசியே வந்தாலும் பித்ரு பூஜைக்கே முக்கியத்துவம். பித்ரு தர்ப்பணம் முடித்து அவர்களை வணங்கி அந்த முன்னோர்களுக்கு படைத்த உணவை பித்ரு பிரசாதமாக அந்த தினத்தில் சாப்பிட வேண்டியது மிக அவசியம். இந்த தினத்தில் உபவாசம் இருந்தால் உபவாச புண்ணியம் வந்துவிடும் என்கிறது சாஸ்திரம். தர்ப்பணம் செய்த தினத்தில் விரதம் வந்தால் பித்ரு பூஜை செய்து பின் எப்போதும் போல் நித்திய பூஜை செய்யலாம். விரதம் மட்டும் கிடையாது. நாளை மகாலய மகாபரணி தர்ப்பணம் செய்பவர்கள் சங்கடஹர சதுர்த்தி விரதம், சனிக்கிழமை விரதம் அனுஷ்டிப்பவராக இருந்தால் அவர்கள் விரதம் இருக்க முடியாது. நாம இப்போ மகாபரணி பற்றி பார்க்கலாம். யமதர்மனுக்கு உகந்த மகாபரணி நட்சத்திர நாளில் முன்னோர்களுக்கு சிராத்தம், திதிகள், தர்ப்பணம் செய்வதாலும் மற்றும் யமதீபம் ஏற்றுவதாலும் யமதர்மன் மனம் மகிழ்ந்து நரகத்திற்கு செல்ல வேண்டிய நம் முன்னோர்களின் வேதனையை குறைத்து சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பார் என்பது ஐதீகம். மகாபரணியின் மகத்துவமும் யமதீபம் எப்போது எப்படி ஏற்ற வேண்டும், ஏற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம், அதனால் ஏற்படும் பலன்கள் எல்லாவற்றையும் நாம் இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். பித்ரு வழிபாடுகளை செய்ய ஏற்ற காலம் மகாலயபக்ஷ காலம். இதில் மகாபரணி நாள் மிக முக்கியமானது. பரணி நட்சத்திரம் என்பதை வேதம் அபபரணி அப்படின்னு போற்றி சொல்லுகிறது. பரணி நட்சத்திரத்தின் அதிதேவனாக யமதர்மன் இருப்பதால் பித்ருக்களின் காவலனான யமனை ஆராதிக்கும் நாளாகவும் மகாபரணி நாள் அமைகிறது. இந்த நாளில் நீங்கள் எங்கிருந்து தர்ப்பணம் செய்தாலும் அது கயாவில் தர்ப்பணம் செய்த புண்ணியத்தை அளிக்கும். இறைவனிடம் ஒவ்வொரு மனிதனுக்கும் எவ்வளவு பக்தி இருக்கிறதோ அதே அளவுக்கு தேவதைகளையும் பித்ருக்களையும் திருப்தி செய்விக்கும் கர்மாக்களை செய்விப்பதிலும் ஆவல் இருக்க வேண்டும் என்று நமது ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. மகாலயபக்ஷ பதினைந்து நாட்களில் மகாபரணினால் உயர்வான திதின்னு சொல்லப்படுறது. சந்திரன் பரணி நட்சத்திரத்துல சஞ்சரிக்கும் நாள் என்பதால் அன்று நாம் கொடுக்கும் திதி மற்றும் தர்ப்பணம் பதினைந்து நாட்களிலும் நாம் கொடுக்கும் தர்ப்பணத்தின் பலன்களை அளிக்கக்கூடியது, அவ்வளவு விசேஷமானதுன்னு சொல்லப்பட்டது. மேலும் மகாபரணி நாள் பித்ருக்கள் நமக்கு அளிக்கும் பாவ மன்னிப்பு நாள் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நாளில் நம் முன்னோருக்கு நாம் செய்யும் தர்ப்பணமும் படையலும் தான தர்மங்களும் அவர்களை மகிழ்வித்து நம் குலத்துக்கே நன்மையை அளிக்கும் என்றும், எந்த விதமான பித்ரு தோஷம் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நாளில் வழிபாடுகளோடு தானம் அளிப்பதும் சிறப்பானது. குறிப்பாக முதியவர்களுக்கு செய்யப்படும் தானங்கள் உங்களை மேம்படுத்தும்.
வஸ்திர தானம், செருப்பு, குடை தானம் போன்றவற்றை அளிப்பது நலம் பயக்கும். கோள்களில் சனீஸ்வர பகவானான, அதாவது சனி கிரகத்தின் அதிபதியான யமனுக்கு உகந்த தினம். பொதுவாக மகாபரணியிலும் தீபாவளிக்கு முந்தைய நாளும் யம தீபம் ஏற்றி யம தர்மராஜனை போற்றி தீங்கு வராமல் இருக்கவும் அகால மரணம் சம்பவிக்காமல் நேராமல் காத்துக்கொள்ள பிரார்த்தித்து யமதீபம் ஏற்றுவது வழக்கம். இந்த யம தீபமானது முக்கியமாக துர்மரணம் அடைந்தவர்களுக்கு முக்கியமானது. அவர்கள் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு நலன்களை செய்வார்கள். என்றாலும் எவரேனும் இறந்தால் மட்டுமே யமதீபம் ஏற்ற வேண்டும் என்று எண்ணக்கூடாது. இந்த மகாபரணி அன்று காலையிலோ அல்லது சந்தி வேளையிலோ நம் வீட்டு பூஜை அறையிலேயே ஒரு பலகையில் கோலமிட்டு அதன் மேல் ஒரு தனி அகலில் நல்லெண்ணெய் விட்டு தீபமேற்றி பித்ருக்களுக்கும் மோட்சம் கிட்ட வேண்டி பிரார்த்திப்பது நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லப்படுறது. இது ஒரு விதம். இரண்டாவதாக எட்டு அகல் விளக்குகளை ஆலயத்திலும் இல்லத்திலும் எட்டு திக்குகளில் தாமரை தண்டு திரிகளை வைத்து ஏற்றி ஒவ்வொரு திக்காக பார்த்து எட்டு திக்குகளில் நின்று அந்தந்த திக்குகளுக்குரிய தேவதா மூர்த்திகள் தேவதைகளை வணங்கி பிரார்த்திக்க வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வாறு எட்டு திக்குகளிலும் நின்று பூஜித்து யமதீப தேவதா மூர்த்திகளை வழிபட்டு உலக ஜீவன்களுக்கு உள்ள யமபயம், மரணபயம், மிருத்யு தோஷங்கள் அகல துணை புரிவீர்களாக என்று வேண்டிட வேண்டும். மூன்றாவதாக வீட்டின் உயரமான இடத்தில் தெற்கு நோக்கி ஒரே ஒரு விளக்கை ஏற்றுவது கூட போதுமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். காலை அல்லது மாலை வேளையில் அல்லது இரண்டு வேளைகளிலுமே ஏற்றலாம். மகாலய பட்சத்தில் வருகை தரும் பித்ருக்களுக்கு அவர்கள் மீண்டும் திரும்பி செல்வதற்கு வெளிச்சம் காட்டுவது இந்த யம தீபம் அப்படின்னு சொல்லப்படுறது. அவர்களை வழி அனுப்பும் பொருட்டு தீபம் ஏற்றுதல் வேண்டுமாம். அதனாலேயே ஏற்றப்படும் தீபம் இது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தீபம் ஏற்றிய பின்னர் சொல்ல வேண்டிய மந்திரம் ஸ்ரீ யமாய நமக யமாய தர்மராஜாய மிருத்யவே சாந்த காயச்ச வைவஸ்தாய காலாய சர்வபூத க்ஷயாய ச ஔதும்பராய தத்னாய நீலாய பரமேஷ்டினே விருகோதராய சித்ராய சித்ரகுப்தாய வை நமக சித்ரகுப்தாய வை ஓம் நம இதிஹி. இதுதான் அந்த மந்திரம். நம் குல பித்ருக்கள் மட்டுமின்றி லோக பித்ருக்கள் எல்லோருக்குமாக பிரார்த்தித்து கொண்டு தீபமேற்றி இந்த மந்திரத்தை சொல்லி எள், வெல்லம், நெய் கலந்த சாதம் நெய்வேத்தியம் செய்து காகத்துக்கு அன்னமிட்டு வழிபட பித்ருக்கள் பிரீத்தி அடைவார்கள். யம தீபம் ஏற்றினால் யம பயம் நீங்கி ஆயுள் விருத்தி உண்டாகும், பித்ரு தோஷங்கள் நீங்கும், குடும்பம் விருத்தியாகும், தொழில் முன்னேறும், திருமண தடைகள் விலகும், சொத்துக்கள் சேரும். அனைத்து வித தடைகளும் நீங்கி வாய்ப்புகள் தானாகவே அமையும். இந்த தீபத்தை நீங்கள் மகாலயபக்ஷத்தில் வரும் மகாபரணி நாள் இன்றைய தினம் மற்றும் தீபாவளி காலத்தில் வருகிற திரையோதசி திதியில் ஏற்ற வேண்டும். யமதீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு வழிகாட்டி உதவுவது அந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அகால மரணமடைந்தவர்களுக்கு இந்த மகாபரணி நாளில் தான தர்மங்கள் அளித்து செய்யப்படும் வழிபாடு திருப்தியை அளித்து அவர்களுக்கு மோட்சம் கிட்ட வழி உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. நம் முன்னோர்களில் யாரேனும் தீராத மனக்கவலையோடு இருப்பின் அவர்களுக்கும் இந்த நாளில் செய்யப்படும் பித்ரு வழிபாடுகளால் மகிழ்ச்சி உண்டாகி முக்தி அடைவர்னு ஞான நூல்கள் சொல்றது. அனைவருமே செய்வது நல்ல பலன்களை தரும் என்றாலும் குறிப்பாக பரணி, மகம் மற்றும் சதய நட்சத்திரக்காரர்கள் இந்த மகாபரணி நாளில் பித்ரு வழிபாடு செய்வது மிக மிக உன்னதமானது அப்படின்னு சொல்லப்படுறது. அவர்களுக்கு இது ஒரு சிறந்த பரிகாரம்னு சொல்லலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. பரணி சதய நட்சத்திரங்களின் அதிதேவதை யமன் என்பதாலும் மக நட்சத்திரத்தின் அதிதேவதை பித்ருக்கள்ன்றதாலும் அவர்களுக்கு இது சிறப்பானதுன்னு குறிப்பா சொல்லப்பட்டிருக்கு. சனி தோஷங்களால் துன்பப்படுபவர்களுக்கும் இந்த பித்ரு வழிபாடு நன்மையை அளிக்கும். கருட புராணத்தின்படி ஆன்மாக்கள் அனுபவிக்கும் இருபத்தெட்டு விதமான தண்டனைகளிலிருந்தும் நம்மையும் நம்முடைய முன்னோர்களையும் மீட்டெடுக்கும் வல்லமை கொண்டவை இந்த பித்ரு வழிபாடுகளே. அதிலும் இந்த மகாபரணி தின வழிபாடு மிக சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுறது. இதை தவறாமல் செய்து நீங்களும் உங்களுக்கு பின்வரும் தலைமுறைகளும் நலமோடு வாழ வேண்டிக் கொள்கிறேன்.
அடுத்து இன்று பிரகதி கௌரி விரதம்னு பார்த்தோம். பாத்ரபத கிருஷ்ணபக்ஷ திருத்தியை திதி பிரகதி கௌரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. பிரகதி என்றால் கண்டங்கத்திரிக்காய் என்று பொருள். ஆகையால் இன்று கண்டங்கத்திரிக்காய் செடிகள் இருக்கும் இடத்தில் பூஜை செய்ய வேண்டும். அல்லது அந்த காயை அம்மனுக்கு அருகில் வைத்தும் பூஜிக்கலாம், அல்லது அதை நைவேத்தியம் செய்யலாம். இதனால் நாம் விரும்பும் அளவை விட மிக பெரிய அளவில் நாம் எதிர்பாராத நேரத்தில் நன்மைகள் வந்தடையும். இந்த தினத்தில் நாம் பார்வதி பரமேஸ்வரரை வணங்கி பார்வதி வல்லபாஷ்டகம் பாராயணம் செய்யலாம். பார்வதி வல்லபாஷ்டகம்.
நமோ பூதநாதம் நமோ தேவதேவம் நமः காலகாலம் நமோ திவ்யதேஜம் நமः காமபஸ்மம் நமः சாந்தசீலம் பஜே பார்வதி வல்லபம் நீலகண்டம். நமோ பூதநாதம் நமோ தேவதேவம் நமः காலகாலம் நமோ திவ்யதேஜம் நமः காமபஸ்மம் நமः சாந்தசீலம் பஜே பார்வதி வல்லபம் நீலகண்டம். பஜே பார்வதி வல்லபம் நீலகண்டம். சதா தீர்த்தசித்தம் சதா பக்தரக்ஷம் சதா சைவ பூஜ்யம் சதா சுப்ரபஸ்மம் सदा ध्यानयुक्तं सदा ज्ञानतल्पं भजे parvati vallabham नीलकण्ठं। भजे parvati vallabham नीलकण्ठं। श्मशाने शयानं महास्थानवासं शरीरं गजानं सदा चर्मवेष्टं पिशाचं निशोचं पशूनां प्रतिष्ठं भजे parvati vallabham नीलकण्ठं। भजे parvati vallabham नीलकण्ठं। फणिनागकण्ठे भुजङ्गाद्यनेकं गले रुण्डमालं महावीरशूरं कटिं व्याघ्रचर्मं चिताभस्मलेपं भजे parvati vallabham नीलकण्ठं। भजे parvati vallabham नीलकण्ठं। शिरःशुद्धगङ्गा शिवा वामभागं बृहद्दिव्यकेशं सदा मां त्रिनेत्रं फणिनागकर्णं सदा बालचन्द्रं भजे parvati vallabham नीलकण्ठं। भजे parvati vallabham नीलकण्ठं। करे शूलधारं महाकष्टनाशं सुरेशं वरेशं महेशं जनेशं धनेशस्तुतेशं ध्वजेशं गिरीशं भजे parvati vallabham नीलकण्ठं। भजे parvati vallabham नीलकण्ठं। उदानं सुदासं सुकैलासवासं धरानिर्धरं संस्थितं ह्यादिदेवम् अजाहेमकल्पद्रुमं कल्पसेव्यं भजे parvati vallabham नीलकण्ठं। भजे parvati vallabham नीलकण्ठं। मुनीनां वरेण्यं गुणं रूपवर्णं द्विजानं पठन्तं शिवं वेदशास्त्रम् अहो दीनवत्सं कृपालुं शिवं हि भजे parvati vallabham नीलकण्ठं। भजे parvati vallabham नीलकण्ठं। सदा भावनाथं सदा सेव्यमानं सदा भक्तिदेवं सदा पूज्यमानं मया तीर्थवासं सदा सेव्यमेकं भजे parvati நீலகண்டம் சதா பாவநாதம் சதா சேவ்யமானம் சதா பக்திதேவம் சதா பூஜ்யமானம் மயா தீர்த்தவாசம் சதா சேவ்யமேகம் பஜே பார்வதி வல்லபம் நீலகண்டம் பஜே பார்வதி வல்லபம் நீலகண்டம் பஜே பார்வதி வல்லபம் நீலகண்டம். இதி பார்வதி வல்லப நீலகண்டாஷ்டகம் சம்பூர்ணம். இந்த நன்னாளில் பார்வதி வல்லபாஷ்டகத்தை பாராயணம் செய்வோம். அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை மறவாமல் தரிசிப்போம். அனைத்து இடர்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்வு வாழ்வோம்.
நல்லதே நடக்கும்.
நமஸ்காரம்.